Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் கார்த்திகை ஒன்று சபரிமலைக்கு எல்லாரும் மாலை போடுவாங்க. அதனால ஐயப்பன் சுவாமிக்கான உண்டான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ப நம்ம கேட்ட அருளை கொடுப்பவர், புளிய வாகனமாக கொண்டவர், தவக்கோலத்தில் சபரிமலையில் அருள் பாலிச்சிட்டு வராரு. மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவர் ஐயப்பன். ஐயப்பனோட வரலாறு என்ன அப்படின்றத இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கேரளாவில் பந்தள மகாராஜா அவர் வந்து குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி ரொம்ப கஷ்டத்துல இருப்பாரு. அந்த சமயத்துல மகிஷி அப்படின்ற அரக்கி ரிஷிகளை து துன்புறுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு வந்திருப்பா. அவங்களுக்கு உதவ சிவனும் விஷ்ணுவும் விஷ்ணு அதாவது விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் வந்து பிறந்திருப்பாரு. உம் குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கு அடியில விட்டுட்டு அவங்க வந்து போயிருவாங்க. ஹரியும் விஷ்ணுவும் தெய்வ செயல்கள் செய்யறது எல்லாமே அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அதனால பக்திமானான பந்தள மகாராஜா பிள்ளை இல்லாத குறைய தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தைய வந்து அங்க போய் அங்க வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. வேட்டைக்கு வந்த பந்தள மகாராஜாவுக்கு அந்த மன்னன் வரு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட அழுக குரல் வந்து கேட்கும். அப்போ அந்த குழந்தை எங்க அழுகுது அப்படின்னு தேடி பார்த்து அந்த மரத்தடியில ஜொலிக்கும் தேஜஸோட குழந்தை வந் குழந்தையாக இருக்கிற ஐயப்பனை வந்து அவர் பார்ப்பாரு. ஆண்டவா, என் குழந்தை இல்லா குறைய தீர்க்கிறதுக்காக தான் இந்த குழந்தை இங்க வந்து இருக்குதா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போவாரு. அரசியும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதை பார்த்துட்டு இருவருமே வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவாங்க. குழந்தைய பார்த்ததுக்கு எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியப்படுவாங்க. ஜோதிடர்கள் சொல்வாங்க, இந்த குழந்தை வந்து தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை அப்படின்னு எல்லாரும் சொல்வாங்க. கழுத்துல மணியோட பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பேர் வைக்கணும்னு மகாராஜா வந்து முடிவெடுத்து அந்த அன்போடு பாராட்டி சீராட்டி அந்த பேர் வச்சு வளர்த்து வருவாங்க. இந்த நிலையில மகாராணிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிற பிறக்கும். அரசனும் அரசியும் அவ அவங்க அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருக்கும். மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆனா எல்லா இடத்துலையும் நம்ம மனசை கெடுக்கிற புல்லுருவிகள் வந்து இருப்பாங்க இல்லையா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் இல்லைல்ல, அதனால அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி நீங்க ஏன் வளர்க்குறீங்க? அதனால அடுத்த மன்னனாக அவன் வந்து வர வாய்ப்பு இருக்கு.
உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ ஏன் வந்து நம்ம அரசனாக நம்ம ஆட்சிக்கு அரசனாகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தீய போதனைகளால அரசியும் வந்து மனசு மாறிடுவாங்க. தா அப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, தான் வயிற்று வலியால அவதிப்படுற படுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அரசவை வைத்தியரை வந்து வர சொல்லி வந்து ஏற்கனவே அவர்கிட்டயே பேசி வச்சிருப்பாங்க. புலிப்பால் குடிச்சா மட்டும்தான் வயிற்று வலி தீரும் அப்படின்னு அவரை சொல்ல வச்சிருப்பாங்க. அது இதை பத்தி எல்லாமே ஐயப்பன் என்ன தெரிய ஐயப்பனுக்கு என்ன தெரியாதா? அதை எல்லாத்தையும் அறிஞ்சவர் தானே ஐயப்பன் சுவாமி. தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர்றதுக்காக காடு நோக்கி போவாரு. வழியில அரக்கி மகிஷி ஐயப்பனை வந்து தடுத்து நிறுத்துவா. வில்லெடுத்தான் வில்லாதி வீரன், அதாவது வதம் செஞ்சு மகிஷியை அவன் அவதார மகிமையை வந்து பூர்த்தி பெற்றாங்க. அதாவது அவரை கொல்றதுக்காக தானே அவதாரம் எடுத்தாரு. அது அவர் வந்த வேலை வந்து நல்லபடியா பூர்த்தி ஆயிருக்கும். தேவர்கள் வந்து பூமாரி பொழிஞ்சிருப்பாங்க. இந்திரனே புலியாக மாறி மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். அந்த புலிமேல் வந்த மணிகண்டனை பார்த்து பதறி போன அந்த அரசி தான் செய்த தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு புலிகளை வந்து திருப்பி அனுப்புமாறு வேண்டுவாங்க. ஐயப்பனும் அதே அரசி கேட்ட மாதிரியே அதே மாதிரியே அருள் செய்வாரு. அது மட்டும் இல்லாம தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதுனால தான் சபரிமலையில தவம் இருக்க போ போறதாகவும் தன்னை தரிசிக்க வேணும் அப்படின்னா அங்க வந்து தன்னை வந்து பார்த்து தரிசிக்குமாறும் அவர் வந்து சொல்லுவாரு. ஆஹ் அப்படி சொல்லிட்டு சபரிமலையில பதினெட்டு படிகளுக்கு மேல தவக்கோலத்துல அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். இன்னைக்கும் நம்ம ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்துல நாம பார்க்கலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டியிருப்பதை நாம பார்க்க முடியும். அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஐயப்பனை காண வந்த பந்தள மகாராஜா ஒரு முறை அங்க அங்க போய் பார்க்கும்போது ஐயப்பன் தன் தந்தை அப்படின்ற காரணத்தினால எல எம் எந்திரிக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்ச போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எந்திரிக்க கூடாது அப்படின்றதுக்காக தன் தோல்ல போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் சொல்லுது புராணத்துல இருக்கு. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற கோவில்கள் போல சபரிமலை ஐயப்பன் கோவில் வந்து வருடம் முழுவதுமே திறக்கப்படுறது இல்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாள் அன்னைக்கு அந்த நடை வந்து சாத்துவாங்க.
ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் வந்து ரொம்ப விசேஷமானவை. அதனால நம்ம இந்த கார்த்திகை மாதத்துல வந்து ஐயப்பன் சுவாமியை வந்து நாம வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பா நம்ம கேட்ட வரனா ஐயப்பன் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுப்பாரு. உங்களுக்கு வீட்டு பக்கத்துல இது மாதிரி எங்கேயாவது ஐயப்பன் சன்னதி இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க அங்க போய் வழிபாடு செய்யலாம். மாலை போட்டு போறவங்க கண்டிப்பா நாற்பத்தி ஒரு நாள் இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாள் ம மாலை போட்டு நீங்க கோயில் சபரிமலைக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.